நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அராசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், தொடர்ந்து பார்த்து அதை கேட்டு நேரில் சந்திப்பதற்காக நெடும் தொலைவிலிருந்து வந்து என்னிடம் பார்த்து பலன் பெற்ற நேயர்களுக்கு எனது கனிவான வணக்கங்களும் நன்றிகளும். பாருங்கள், இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ சமயத்தில் அடியேன் வந்து சின்ன டைரி வச்சுருக்கிறோம். அதில் தினசி வர்றவங்களுடைய பேர் குறிச்சிக்குவோம். அதில் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்தது மேட்டுப்பாளையத்திலேருந்து கவிதா என்ற நேயருக்கும், கூடலூர் ஊட்டி கூடலூர் மோகனா அவர்களுக்கும், ராமசாமி அவர்களுக்கும், சிந்தாமணி மதுரை சிந்தாமணிலேருந்து வந்த ராஜகோபால் அவர்களுக்கும், ராஜபாளையத்தில் வந்த சுப்பிரமணிய அவர்களுக்கும், சேலத்தில் வந்த ரங்கசாமி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு.
துக்கம் தரும் பக்கவாதம் யாருக்கு? துக்கம் தரும் பக்கவாதம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இந்த ஜாதகம் ஒரு வாசகர் ஜாதகம். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதம் ஐந்து மாதமாக நம்முடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கார். அடியேன் போட்ட ஒரு வீடியோவில் சொன்ன கருத்து இவருக்கு மிகவும் பிடித்திருந்து இவர் வாழ்க்கையில் நடந்திருந்தது. என்னிடம் தொலைபேசியில் அலைபேசி தொடர்பு கொள்வதற்கு பல நாள் முயற்சி எடுத்திருக்காரு. இவர் சமீபத்தில் குறிப்பாக முப்பது எட்டு இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு இன்னும் அவருடைய மகன் ஜாதகத்தை பார்க்கறதுக்காக அவருடைய அனுப்பி வைக்கிறாரு. அப்படி அனுப்பி வைக்கும்போது சொன்ன வாசகம், அவர் உடல் உடல்நலை பற்றி சொன்னார். சொன்ன உடனே முதல் வா சொன்ன வாசகமே, ஐயா உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி புதனாக வந்து சனி பகவான் சம்மந்தப்பட்டாலும் அல்லது சனி பகவான் பன்னெண்டாம் அதிபதியாக வந்து புதன் சம்மந்தப்பட்டாலும் பக்கவாதம் உங்களுக்கு வரும்னு சொன்னோம். ஆமாங்க ஐயா, நீ சொன்ன விதி என் ஜாதகத்தில் அப்படியே இருக்கிறது என்றார். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதிக்கும் அஷ்டமாதிபதிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னோம். என் ஜாதகத்தில் அப்படியே இருக்குன்னு சொன்னார். அதாவது அந்த நோயால் இந்த ஜாதகர் வந்து பல லட்சங்களை இழந்து, வியாபாரத்தை இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து, கையில் இருக்கிற பொருளை இழந்து, கடனாளியாகி மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார், துக்கத்தில் இருக்கார். அவர் சொன்னது, ஐயா என் வீடியோ போடுங்க என்று சொன்னார். அவரின் விருப்பத்தின் பேரில் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ அவரும் பார்ப்பார். சரி, இந்த ஜாதகம் ஆண் ஜாதகம் ஸ்க்ரீனில் பாருங்கள். பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, நேரம் வந்து மூணு மணி பிற்பகல். பிறந்த இடம் சென்னை. இவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம், நாலாம் பாதம், துலா ராசி. செவ்வாய் இருப்பு வந்து ஒரு மாதம் மட்டும்தான். லக்னம் வந்து கடக லக்கணம். லக்கணத்தில் வந்து கேது மாந்தி. லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சந்திரன், ஐந்தில் குரு பகவான், தனுசுல செவ்வாய், மகரத்தில் சுக்கிரன் ராகு, மீனத்தில் சூரியன் புதன், மேசத்தில் சனி பகவான். அப்படி நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, துலா லக்கணம், லக்கணத்தில் குரு, விருச்சிகத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் கேது பகவான், மிதுனத்தில் செவ்வாய் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், கன்னியில் புதன் ராகு.
இவருக்கு செவ்வாய் தசை முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குரு தசை முடிஞ்சு, சனி தசை முடிஞ்சு, இப்போ புதன் தசை ஆரம்பிச்சிருக்குது. புதன் புத்தி நடந்துகிட்ருக்கு. எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இவருக்கு புதன் திசையில் புதன் புத்தி. இவருக்கு சனி திசையிலேயே ராகு புத்தியிலேயே பக்கவாதம் வந்துடுச்சு. வந்து ரொம்ப சிரமப்பட்டு பொழைச்சிக்கிட்டார், நடமாட ஆரம்பித்தார், பேச ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அதன் மூலம் நிறைய பொருளாதார இழப்பு, மன உளைச்சல், துக்கம், கடன், வட்டி நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கு. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் ஜோதிட சுருதி என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் ஒரு அற்புதமான பாடல். அடைந்தனும் ஜன்மத்தனும் அஷ்டமத்த அஷ்டமதிபனும் மிடைந்தனும் குளிகன் தன்னோடு கூடி வியமாநாட்டில் மறுவில் நடந்த கால் கரங்கள் பின்னப்பட்டு நலிவான் நோயால் மடிவான் தொடர்ந்து நல்லோர் பரிவுடன் காணில் கைகால் ஊனமுடன் வாழ்வான். இந்த பாட்டு ஊனமுற்றிருப்பான். என்ன கேட்டிங்களா, மீண்டும் பாட்டை பாட பாருங்க. அடைந்தடும் ஜன்மத்ததிபனும் அட்டமத்ததிபனும் மிடைந்தனும் குளியும் தன்னோடு கூடி வியமாறிட்டில் மேவிட நடந்த நடந்த கால் கரங்கள் பின்னப்பட்டு நலிவன் நோயினால் மடிவன் தொடர்ந்தே நல்லோர் பரிவுடன் காணில் கைகால் ஊனமிட்டு வாழ்வான். இந்த பாடல். இந்த பாடல் என்ன சொல்லிட்டீங்களா, லக்கணாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சம்பந்தப்பட்டால், அவரோட மாந்தி சம்பந்தப்பட்டார்னா அந்த ஜாதருக்கு லக்னாதிபதி நடைபெறும் போதோ அஷ்டமாதி நடைபெறும் போதோ நடந்துக்கிட்டு இருக்கிற உடம்பு பின்னப்பட்டு கைகால் ஊனமாகும் என்பது பாடல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி அஷ்டமாதிபதி மாந்தி மூணு பேர் கூடி மறைய வேண்டிய அவசியம் இல்லை. மறைந்தால் மிக பெருசு, மீண்டும் மீண்டும் வெளியே வர முடியாது. அது மாதிரி அமைஞ்சிட்டா பக்கவாதம் வந்து அதனால் உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் த எந்திரிக்க முடியாது. ஆனால் இவருக்கு பாருங்கள், கிரகத்தில் பாருங்கள், லக்னாதிபதி சந்திரன், அஷ்டமாதிபதி யார்? சனி பகவான். ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அவர் பத்தில், இவர் நாலில். இந்த மாந்தி பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் அமர்ந்துடுறார். மாந்தி லக்கணம், அப்போ வந்து லக்கணத்துக்கு தொடர்பு வந்துடும், மாந்தி வந்துடும். அப்போ ஒன்று லக்னாதிபதி அஷ்டமாதி மாந்தி இந்த மூணுத்தோட தொடர்பு வந்தனால இவருக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டது. ஆனால் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஒன்பதாமதி குரு பகவான் பாக்கியாதி குரு பகவான் அஞ்சில் அமர்ந்து லக்கணத்தை பார்த்துறார். அப்போ லக்கணத்தையோ லக்னாதி குரு பார்த்தால் அந்த ஜாதருக்கு வரும் நோயாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் வழக்காக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் என்பதற்கு இது உதாரண ஜாதகம். இது வந்து பாடல் பாருங்கள், ஜாதக பா ஜ பாடல் எப்படி பாருங்கள், அரிக்கம் வைக்கமா லக்னாதிபதி அஷ்டமாதிபதி மாந்தி இந்த மூவருக்கும் தொடர்பு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்து விட்டால், திசாபதி நம்மளுக்கு வந்துவிட்டால் பாடல் என்ன சொல்கிறது?
நடந்த கால் கரங்கள் பின்னப்பட்டு நலிவான், நோயினால் மடிவான். தொடர்ந்து நல்லோர் பருடன் கா காணில் கைகால் ஊனத்துடன் வாழ்ந்திருப்பான். அப்போ ஜாருக்கு வந்து பக்கவாதம் வரும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், பக்கவாதமும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். ஆனால் சுபர் பார்த்தனால நிவர்த்தியாகன்னு போயிட்டு இவர் வந்து பழையபடி வந்துட்டார். அதாவது பழையபடி உழைக்க முடியாது, பேச ஆரம்பிச்சிட்டார், நடக்க ஆரம்பிச்சிட்டார், சராசரிக்கு வந்துட்டார். ஆனால் நிறைய செலவு பண்ணி தான் காப்பாற்றுறாங்க. சனி திசையில் ராகுபுத்தியில் துன்பத்தை கொடுத்து இப்போ புதனில் புதன் புத்தி நடந்தது. இப்போ வருமானம் இல்லை, நடையோடு தான் இருக்கார், வீ வீட்டுக்குள்ளேயே இருக்கார். இது அவருடைய ஜாதகம். சரி, இது மட்டும் போதுமானா இதை விட முக்கியமான சமாச்சாரம் துணை விதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மெயின். ஒரு பாடலை முழுமைப்படுத்த, ஒரு பாடலை வலிமைப்படுத்த துணை விதிகள் அவசியம் தேவை. அப்படி பார்த்தா இவர் துணை விதிகள் பாருங்கள், ஒரு அற்புதமான ஏழு விதிகள் மனசில் பதிவு வச்சுக்கங்க. ஐயா நீங்களும் புரிஞ்சுக்குங்க, பதிவு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வீடியோவை இந்த ஜாதகரும் பார்ப்பார், அவருக்கு தான் அந்த வாசகம். உங்களுடைய இப்போ இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா, இவர் பக்கவாதம் வந்துருச்சு, உடம்பு கஷ்டப்பட்டு காப்பாற்றியாச்சு. இவருக்கு அடுத்தது என்ன ஆச்சுன்னா, இவர் ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம ஜாதகம் ஏன் நமக்கு இப்படி நடந்தது, ஏன் இப்படி நடந்தது என்று கேள்வி கேட்டு ஜோதிடம் படிக்க ஆரம்பித்து, அதாவது அந்தளவுக்கு நிலைப்பாடு வந்துட்டார், படிக்க ஆரம்பித்து படிச்சுட்டு இருக்கார். ஆனால் ஒன்றுமே புரியவில்லை ஐயா அப்படின்னு சொன்னார். ஆனால் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய புரிய ஆரம்பிச்சிருது. அற்புதமான விதிகள் சொல்கிறீங்க, பாடல் சொல்கிறீங்க, துணை விதிகள் சொல்கிறீங்க, உங்களோட வீடியோ சேகரிச்சுட்டு இருக்கிறேன், கைப்பட எழுத ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அதனால் அதெல்லாம் அவருக்கு வந்து இந்த துணை விதிகள் ஐயா குறிச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழு விதிகள் அற்புதமான விதிகள், உங்களுக்கு தெரியாத விதிகள் தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் கண்டிப்பாக கற்றுக்கொள்பவர்களுக்கு அதில் கண்டிப்பாக விஷயம் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது அற்புதமான விதிகள் இருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதில் அது இந்த ஐயா இவர் பார்த்துருக்கார், இந்த இப்போ அந்த இந்த ஜாதகர் பார்த்துருக்கார். சனி பகவான் நீச்சமடைந்தால் யோகமா அப்படின்னு போட்டு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நீச்சமடைந்து அவர் லக்னாதிபதியாகவோ சுகாதியாக வந்துவிட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவருக்கு நரம்பு தளர்ச்சியோ அல்லது பக்கவாதமோ ஏற்படும் என்று ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டிருந்தோம். இது வந்து அனுபவத்தில் உணர்ந்த விதி. அந்த வீடியோ போட்டு ஒரு வாரம் கூட ஆகலை, இது அதுக்கு அற்புதமான ஜாதகம் வந்திருக்கு பாருங்க. இவர் வந்து நரம்பு தளர்ச்சிக்கு ஆளானவர், பக்கவாதத்துக்கு ஆளானவர், பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டவர் குருவோடைய கருணையினால் மீண்டு வந்திருக்கார். சரி, துணை விதிக்கு வந்துடுவோம். முதல் விதியை பாருங்க. பனிரெண்டாம் அதிபதி புதனாக வந்து அவர் சனி பகவானை கூடினாலும் சனி பகவான் சாரம் பெற்றாலும் பக்கவாதம் வரும். அடுத்து பாருங்கள், பன்னெண்டாம் அதிபதி சனி பகவானாக வந்து புதனை கூடினாலும் புதன் சாரம் பெற்றாலும் அவளுக்கும் பக்கவாதம் வரும். அற்புதமான விதி. அடுத்து பாருங்கள், அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி சனி பகவான் இந்த மூவருக்கு தொடர்பு இருந்தால் அவளுக்கு பக்கவாதம் வரும். இவருக்கு பாருங்கள், முதல்ல என்ன சொன்ன பாருங்க, பன்னெண்டாம் அதிபதி யாரும் யாருக்கு? புதன். அவர் எங்கே இருக்கார்? மீனத்தில் இருக்கார். யார் சாதத்தில் இருக்கார்? சனி சனி பகவான் சாதத்தில் இருக்கார். சனி எப்படி இருக்கார்? நீச்சமாக இருக்கார். அப்போ பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதனாக வந்து சனி பகவான் சாரம் பெற்றுவிட்டால் புதன் திசையோ சனி திசை நடைபெறும் வந்தால் ஜாதகருக்கு பக்கவாதம் வரும். வந்துருச்சு ஒன்று. ரெண்டாவது பாருங்க, அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி சனி சம்மந்தப்பட்டால் இவர் திசை வந்தால் பக்கவாதம் வரும். இப்போ இவருக்கு பாருங்க, எட்டாம் அதிபதி யார்? சனி பகவான். பன்னெண்டாம் அதிபதி யார்? புதன். பன்னெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகத்துக்கு சனி பகவான் தொடர்பு வந்துருச்சு. அப்போ பன்னெண்டாம் அதிபதி சனி பகவான் எட்டோன் தொடர்பு வந்துடுச்சு. அந்த திசை நடந்துகிட்டு இருக்கு, அப்பவும் வந்துடுச்சு. ரெண்டாச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்களா, சனி திசை நடந்து அவர் நீச்சமாயிட்டாருன்னா அந்த சனி பகவானை சுபக்கரம் பார்க்காம இருந்துட்டா, சுபக்கரம்னா முக்கியமாக பார்த்தீங்களா குரு பகவான் பார்க்காம வந்துட்டா அந்த காலத்தில் உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியோ பக்கம் வந்து வந்தே தீரும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம், லக்னா சனி பகவான் வந்து திசை நடக்கும்போது லக்னாதிபதியாகவோ சுகாதிபதியாக வந்துவிட்டால் சுகம் கெட்டும் சொன்னோம். இப்போ பாருங்க, ஜாருக்கு லக்கணத்தை அப்படி மறந்து ராசி எடுத்துங்க. லக்னாதிபதி யார்? சந்திரன். அவர் நிற்கிற இடம் எங்கே? துலாம். துலாத்துக்கு சுகாதிபதி யார்? சனி பகவான். அவர் எப்படி இருக்கார்? நீச்சமாக இருக்கார். அவர் நீச்சமடைஞ்சு சந்திரனை பார்த்துறார். அப்போ நீச்சம் பெற்ற சனி பகவான் லக்னாதியாக இருந்தாலும் சுகாதியாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவருக்கு பக்கவாதம் வரும். அற்புதமான விதி. அடுத்து பாருங்கள், பொதுவாகவே புதன் நீச்சமாயிட்டா அவர் சனிசாரம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கி சனி பகவான் நீச்சமாயிட்டார்னா அந்த ஜாதகருக்கும் நரம்பு தளர்ச்சி உண்டு. நல்லா கவனிக்க, அற்புதமான விதி. பொது புதன் பகவான் நீச்சம் பெறக்கூடாது. சரி, நீச்சம் பெற்றார். சனிசாரம் வாங்கக்கூடாது. சரி, சனிசாரம் வாங்கிட்டார். சனி பகவான் நீச்சம் பெறக்கூடாது. அப்படி அமைஞ்சிட்டா அவளுக்கு பக்கவாதம் வரும். நரம்பு தளர்ச்சி ப்ளஸ் பக்கவாதம் ரெண்டு வரும். அடுத்து பார்த்தீங்களா, லக்கணாதிபதி யாருன்னு பார்க்கணும். அவர் அவருடைய சாரநாதன் யாருன்னு பார்க்கணும். அந்த சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாகவோ அல்லது ஆறில் இருந்தாலும் அல்லது ஆறாம் இடத்து தொடர்பு இருந்தாலும் அவர்கள் நோயாளி. லக்னாதிபதி சந்திரன் ஜாதத்தில் அவர் நிற்கிற இடம் நான்காம் இடம் துலாத்தில் இருக்கார். சாரம் கொடுத்தவர் யார்? செவ்வாய். சித்திரை நாலாம் பாதம். செவ்வாய் அங்கே இருக்கார், லக்கணத்துக்கு ஆறில் இருக்கார். அப்போ ஜாதகர் நோயாளியாவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்றும். ஆறாமதை கூடியிருக்காரா? செவ்வாய்ங்குரு பரிவர்த்தனை. அப்போ லக்கணாதிபதிக்கு மறைமுகமாக ஆறாம் அதிபதி தொடர்பும் ஆறாம் இட தொடர்பும் ஆறாம் அதிபதி தொடர்பும் வந்துவிடுகிறது. நல்லா கவனிங்க, லக்னாதிபதிக்கு மறைமு நேரடியாக வரல, மறைமுகமாக ஆறாம் அதிபதியின் தொடர்பும் ஆறாம் இடத்தின் தொடர்பும் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி ஏற்பட்டால் ஜாதகன் நோயாளி, அதாவது நீண்ட நாள் நோயாளி. நீண்ட நாள் நோயாளி ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான விதிகள். சரி, அடுத்து பாருங்கள், லக்னாதிபதி அஷ்டமாதிபதி இருவரும் சமசப்தமாக இருந்து அல்லது கூடி, நல்லா புரிஞ்சுங்க, லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சனி பகவானும் மூவரும் கூடி இந்த மூவர் ஒருவர் நீச்சமடைந்து விட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு பக்கவாதம் கண்டிப்பாக வந்துடும். இவருக்கு பாருங்கள், லக்னாதிபதி சந்திரன், அஷ்டமாதி சனி பகவான் இருவரும் கூடி நவாம்சத்தில் நீச்சமாக இருக்கார் சந்திரன், சனி பகவான் கூடியிருக்கார். பாருங்க, லக்னாதிபதி அஷ்டமாதிபதி சனி பகவான் மூவரும் கூடி இந்த மூவரில் ஒருவர் நீச்சம் அடைஞ்சிட்டார்னா திசாபதி வந்துட்டா ஜாதகன் நிரந்தர நோயாளி. இவருக்கு பாருங்கள், நவாம்சத்தில் அப்படியே இருக்குது. நவாம்சத்தில் விருச்சிக சந்திரன், விருச்சிக சனி பகவான், சனி நடக்குது. தெரிஞ்சுங்க. ஆச்சா, அடுத்து பார்த்தீங்களா, முக்கியமாக வந்து ராசி கட்டத்தில் ஒரு பலன் நடக்கணும்னு அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். அது உறுதியாக நடக்குமாங்கிறதுக்கு நவாம்சத்தை தேர்ந்து பார்க்கணும். அதில் ஒரு சின்ன குழு மட்டும் தெரியும் பார்த்துங்க. நவாம்ச லக் நவாம்ச லக்கணம் எதுவோ அந்த லக்கணத்துக்கு நவாம்ச லக்கணத்துக்கு ஆறாமை தொடர்பு இருந்தால் இந்த ஜாதகன் நோயாளி என்று அனுமானிக்கலாம், தீர்மானிக்கலாம், முடிவெடுக்கலாம், சொல்லி ஜெயிக்கலாம். நவாம்ச லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி லக்கண தொடர்பு வந்துவிட்டால் அந்த ஜாதன் நோயாளியாக தகுதி பெற்றவன். இவருக்கு பாருங்கள், ஏழு விதி அற்புதம் இருக்குது. அடியேன் சொல்வது போல் சுருதியில் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.